ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது, இன்னும் ஒரு சில தினங்களில், அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதியானது மகா சிவராத்திரியானது கொண்டாடப்பட இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மகா சிவராத்திரி நாட்களை நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் ஒரு நாள் முழுக்க உண்ணாவிரதம் இருந்து தியானம் செய்வாங்க. மேலும் சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்வது தான் வழக்கம். மகா சிவராத்திரி விரதம் ஆண்டு முழுவதும் சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய சமமான ஒரு மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால தனிநபர்கள் முக்தியை வந்து அடையலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த நன்னாளில் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்படுதுங்க. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்கே உரிய ராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க இந்த ராத்திரி வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு வந்து இருக்குது. ஸோ தவறாமல் சிவ வழிபாடு செய்யுங்க. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவனை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் சிவராத்திரியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி, அதாவது சிவபக்தர்களுக்கு சிறப்புமிக்க ஒரு நாள்னா அது இந்த நாள் தாங்க. இந்தாண்டு பிப்ரவரி மாதம் கொண்டாடப்படக்கூடிய மகா சிவராத்திரிக்கான சரியான தேதி, பூஜை நேரம், விரத முறைகள் எல்லாத்த பற்றியும் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பொதுவாகவே ஒரு விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை சரியாக செய்யணும், முறைப்படி வந்து செய்யணும். அப்போ தான் அதற்குரிய பலன்களும் நமக்கு தெளிவாக கிடைக்கும். இந்த சந்திர சூரிய நாட்காட்டியின்படி பார்க்கையில் ஒவ்வொரு மாதத்திலுமே சிவராத்திரியானது வரும். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை குளிர்காலத்தினுடைய பிற்பாதியில் வரக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவனும் சக்தியும் ஒன்றாக பயணம் செய்வதாக வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் சிவன் மற்றும் பார்வதி தேவியினுடைய திருமணமானது நடைபெற்ற நாளாக வந்து கொண்டாடப்படுது. ஸோ இந்த நாளில் விரதம் இருக்கிறதும் சிவகௌரிய முறையாக வணங்குறதும் சதாகரனுடைய அனைத்து விருப்பங்களையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். மேலும் செல்வம், மகிமை, அமைதி மற்றும் மகிழ்ச்சி இது எல்லாமே வந்து ஆசீர்வதிப்பதாகவும் வந்து நம்பப்படுது. அதாவது இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதன் மூலமாக திருமணமான பெண்கள் இடைவிடாத அதிர்ஷ்டத்தை வந்து பெறுவாங்க. ஒருவேளை திருமணமாகாத கன்னி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா விரும்பிய மாப்பிள்ளையானது மனம் போல அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்பகால திருமணத்திற்காக இந்த மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கலாம், தவறு கிடையாது. மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவபெருமான்கிட்ட வந்து தஞ்சம் அடையக்கூடிய ஒரு புனிதமான இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்ளுணர்வுகளோட ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. சிவன் பிரபஞ்சத்தினுடைய ஆன்மாவை உள்ளடக்கிய உண்மை அமைதியை வந்து பிரதிநிதிப்படுத்தக்கூடியவராக இருக்கார்.
ஸோ அவரை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால நிறைய பண்புகள் நமக்குள்ளேயும் வந்து கடைபிடிக்கப்படும். ஆன்மாவையும் உள்உணர்வையும் கொண்டாடக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்ட நாளாகவும் வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கிறது, தியானம் செய்கிறது, பூஜைகள் செய்கிறது எல்லாமே வந்து சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேத மந்திரங்களை சொல்கிறதுனால நிறைய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் தனிநபர்களுக்கு உலகிற்கும் அமைதியும் ஒற்றுமையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக வந்து காணப்படுது. தியானம் மற்றும் சரணடைதல் மூலமாக பிரபஞ்சத்துடன் ஆழமான தொடர்பை நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். இந்த உலகில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தெய்வங்களும் தான் மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் தாங்க முத்தொழில்களையும் வந்து செய்கிறாங்க. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் வந்து செய்கிறாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உயிர்கள் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை பெற்றவர் அப்படின்னா அது பிரம்ம கடவுள் தான். விஷ்ணு உயிர்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை வந்து ஏற்றிருக்காரு. அதே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான உயிர்களையும் அவங்களுடைய பாவ புண்ணியங்களை பார்த்து அளிக்கக்கூடிய கடவுளாக வந்து இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட சிவனை இந்த நாளில் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக இந்த நாளில் சிவ வழிபாடுகள் செய்யுங்க, சிவ நாமங்களை வந்து உச்சரிங்க. இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் குறிப்பாக சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களுக்கு அப்புறமா உங்களுக்கு புதிய புதிய நட்புகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக சிவராத்திரிக்கு அப்புறமா புதுவிதமான நட்புகளில் நீங்கள் இறங்குறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் புதுசாக வேலை, தொழில் இது தொடர்பாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அப்படி ஒரு வேளை அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கோங்க. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கான நிறைய சான்ஸ்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா உங்களுடைய முயற்சி தான். புதுசாக வேலையாக இருக்கலாம், வணிக அமைப்புகளாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. அதே பங்குச்சந்தை தொடர்பான முதலீட்லேயும் நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். கணிசமாக நிதி ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய உறவுகளில் அன்பு, ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையானது. அப்படிப்பட்ட அன்பும் ஆதரவும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தொடர இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணுறதுக்காக ஆரோக்கியத்தை எப்பவுமே வந்து பார்த்துக்கோங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த நாட்களில் நவகிரகங்களினுடைய அதிபதியாகவும் தலைவனாகவும் இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தாங்க. உங்கள் ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த சூரியன் தான். இவர் இப்போ சப்தமஸ்தானத்தில் போய் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். நல்ல பலன்கள், நல்ல செய்திகள் இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளானது மேம்பட ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்க ஆரம்பிச்சிடும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ வீட்டில் நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. புதிய உறவுகள், நண்பர்கள் அப்படின்னு எல்லாரும் வந்து கிடைப்பாங்க. புதுவிதமான உறவுகள் கிடைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களெல்லாம் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் துணிந்து நீங்கள் வேலை செய்யலாம். ஏன்னா நல்ல ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு காணப்படுது. மேலும் உங்களுடைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு பண லாபம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடுகளை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அதிக அளவில் மட்டும் செய்யாமல் ஓரளவுக்கு நீங்கள் நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாட்களில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுகளில் நீங்கள் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்கும். மேலும் இந்த நாட்களில் சிம்மராசி என்பவர்களுடைய மனதிலையும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் தான் வந்து உருவாகும். நேர்மறையான விஷயங்களை நம்ம சிந்திக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நேர்மையான முறையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லாமே வந்து சூப்பராக நடந்து முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களானது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே வந்து இருக்க போகுதுங்க. இந்த மகிழ்ச்சிக்காக இதுவரைக்கும் காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த நாட்கள் உங்களுக்கானது தான். உறவுகள் வலுப்பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடைய இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாவே தெரியும் சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு. எல்லாமே சிவராத்திரிக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்க இருக்குது. சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு கண்டக சனியாக வந்து இருக்கிறாரு. ஆனால் சனி பகவானை பார்த்தும் கூட தேவையில்லாமல் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவர் நல்லது தான் செய்வார். மேலும் உங்களுக்கு சனி பகவானால் தொல்லைகள் ஏற்படாமல் இருக்குது. இந்த காலகட்டங்களில் சூரியன் மற்றும் சனி கிரகங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளானது நடைபெறும். இந்த காலகட்டங்களில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ புதனும் பார்த்தீங்கன்னா நேற்றமடைய இருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால சிம்மராசி என்பர்களுக்கு தேவையான எல்லா விதமான நல்ல பலன்களுமே வந்து கிடைக்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை அனுபவிக்க நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிமையாகவே வந்து அமையப்போகுது. என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளை சிம்மராசி என்பர்கள் வந்து அடைய இருக்கீங்க, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இதனால் கிடைக்க இருக்குது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இப்படின்றத பற்றி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. ஏன்னா ஜோதிடத்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தாங்க. அனைவராலும் அனைத்து இடங்களிலும் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்வதாலையும் நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலோட எப்போதுமே இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.